Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது கடந்த வாரம் திரைக்கு வந்த mr house keeping படத்தோட விமர்சனம். mr house keeping இதில் நிறைய பிரபலங்கள், அது வந்து யூடியூப் பிரபலம், பிக் பாஸ் பிரபலம், இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. படம் எப்படி இருக்குது, என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட கதை வந்து கொஞ்சம் வித்தியாசமான கதை தான். ஆனால் நம்மளை மாதிரி ஒரு 40 50 இவங்களை விட இன்றைக்கி இருக்கிற 2K kids அவங்க தானே இன்றைக்கி தேட்டருங்களை வாழ வச்சிட்ருக்கிறாங்க. கல்லூரி மாணவர்கள், பள்ளி தோழர்கள், இவங்க தான் வாழ வச்சிட்ருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு இது இந்த படம் ஒரு வேளை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த படம் வந்து அதான் நமக்கும் செகண்ட் ஹாஃப் ரொம்ப கிரிப்பாக இருக்குது, பிடிச்சிருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலத்து காதல், அந்த மோதல் இதெல்லாம் வேறு. இன்றைக்கி இருக்கிற யூத்தோடு வேறு மாதிரி இருக்குது. எல்லாமே தொழில்நுட்ப ரீதியாக காதல்லையும் சரி மோதல்லையும் சரி வளர்ந்துருக்குறாங்க இல்லையா? ஃபோன்லேயே எல்லாம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி காலத்தில் நம்ம இல்லை அப்போது. ஸோ இன்றைக்கி இருக்கிற யூத்துக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கதை. அதில் யார் நடிச்சிருக்காங்கன்னா அவங்களும் யூத்துக்கு பிடிச்சவங்க தான் அதிகம் பேர் இருக்காங்க. ஹரிபாஸ்கர் இவர் ஒரு யூடியூப் பிரபலம். யூடியூப் நீங்கள் தமிழகத்தில் பிரபலமாக இருந்தப்போ இவர் கோயம்புத்தூர்லேருந்து ரொம்ப பிரபலமாக இருந்தார் ஹரிபாஸ்கர். லாசியா உங்களுக்கு தெரியும், பிக் பாஸ் ஃபேம் லாசியா. அதை தொடர்ந்து சாரா மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சவர். அவரும் நமக்கு கொஞ்சம் போராக தெரிவார் மற்ற படங்களில். பட் இந்த படத்தை ஃபுல்லாக தப்பு தப்பாக தன் நண்பனுக்கு ஐடியா கொடுத்து காதலில் அவர் அடிக்கடி மக்கா இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறாரு, சாராவாக தான் இருக்கிறாரு. ஸோ அந்த விதத்தில் சாராவை இந்த படத்தில் பிடிச்சிருக்குது. இன்னொருத்தர் வந்து rayan, இந்த சமீபத்திய பிக் பாஸ்லேருந்து வெளியில் வந்தவர். நீங்கள் இன்னும் சொல்ல போனால் ஹரிபாஸ்கரை விட ராயனுக்காக இந்த படத்தை பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதேமாதிரி லாசியாவுக்காக ரெண்டு பேருமே பிக் பாஸ் ஃபேமு. அதில் வந்து லாசியா கமல் காலத்து பிக் பாஸ் ஃபேம். இப்போ விஜய் சேதுபதி பீரியடில் இந்த rayan வந்து வெளியே வந்திருக்கிறாரு. ஸோ அவருக்காகவே கொஞ்சம் கூட்டம் உள்ளே போகிறதா கேள்விப்பட்டேன். உண்மையா கதை என்ன, இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பையன் ஒரு பொண்ணை காலேஜ்லேருந்து விழுந்து விழுந்து காதலிக்கிறான். அவன் வந்து அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான். ஆனால் அவனே அவங்க வீட்டுக்கு கொஞ்ச நாள் வீட்டு வேலை செய்கிறதுக்கு போகிறான். அதான் mr house keeping. போன இடத்துல அவனுக்கு ஏதாவது நம்மளால் இவன் இப்படி மனசை கெடுத்துட்டு இருக்கானே, அவனுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு அந்த பொண்ணு நினைக்கிறா. அதை திரும்பவும் காதலாக எடுத்துக்கிட்டு இவன் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான். ஆனால் அவளுக்கு உண்மையாக rayan மீது தான் காதல். ரெண்டு பேருமே ஐடி கைஸ். ஸோ ராயனோட காதல் நிறைவேறியதா, rayan மீது கதாநாயகி இருக்கும் காதல், ராயனுக்கும் கதாநாயகி லாசியா மீது காதல் இருக்குது, அது நிறைவேறியதா, இல்லை இந்த பையனோட காதல் நிறைவேறியதா, எப்படி நிறைவேறியது, ஏன் rayan லாசியாவோட காதல் முறிய போகுது? ஹீரோ தானே ஜெயிப்பார். ஸோ ஹரிபாஸ்கர் ஜெயிக்கிறாரு. rayan வந்து கொஞ்சம் வில்லனிக் ஹீரோன்னு சொல்லலாம் அந்த படத்தில். இதில் வந்து ஹரிபாஸ்கரோட அம்மாவா உமா ராமச்சந்திரன், அப்பாவா இளவரசு மிக பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. படத்தில் வந்து இன்னும் நிறைய பேர் அந்த அந்த கோயம்புத்தூர் டைப் இளைஞர்கள் நிறைய பேர் இந்த படத்தில் இருக்கிறாங்க. ஆனால் வந்து படத்தோட கதை முன்பாதியை விட பின்பாதியில் அழுத்தமாக இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதில் வந்து அந்த ஹீரோ ஹரிபாஸ்கர் குறும்புத்தனம்னு நினச்சிட்டு பண்ணுறதெல்லாம் நம்ம ஏற்கனவே சில படங்களில் சில ஹீரோக்கள்கிட்ட, குறிப்பாக தனுஷ், இந்த வெள்ளரிக்காய் ராம்ஜி மாதிரி தான் இருக்கார் அந்த ஹரிபாஸ்கர் சில ஆங்கிளில். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் போராக ஃபீல் பண்ணாலும் ஒட்டுமொத்த கதையாக பார்க்குறப்போ, அதே மாதிரி லாசியா வந்து பப்பியாக அந்த மாதிரி இருந்தால் தான் தமிழ் சினிமா ரசிகர்கள் ரொம்பவே ரசிப்பாங்க. நான் அந்த அம்மா ஏன் இப்போ சப்பியாக மாறினாங்கன்னு தெரியல. இன்றைக்கி குஷ்புலாம் மாறிட்டாங்கங்கிறதுக்காக இவங்களும் மாறிட்டாங்களா என்னன்னு தெரியல. குஷ்பு இன்றைக்கி கதாநாயகி கிடையாது, உடம்பை குறைக்கணும்னு குறைச்சிருக்காங்க. எங்களுக்கு ஹீரோயின்ஸ் வந்து கொஞ்சம் பப்ளியாக இருந்தால் தான் பிடிக்கும் இல்லையா? ஸோ லாசியா அதை கவனத்தில் கொள்ளணும். ஆனாலும் ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை கவர்றாங்க. இவங்க எல்லாருமே இருக்காங்க. படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்பாதி கொஞ்சம் ஸ்லோவாகவும் பின்பாதி பயங்கர விறுவிறுப்பாகவும், அதுவும் பேரண்ட்ஸ் பிள்ளைங்க மேலே வச்சுருக்கிற நல்ல மதிப்பு, பிள்ளைங்க பேரண்ட்ஸ் மேலே வச்சுருக்கிற மதிப்பு, அது இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ பழகணும், ஒருத்தனை ஒரே அடியாக அவாய்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்குது இந்த படம். இந்த படத்தில் வந்து மியூசிக் ஓஷோ வெங்கட் அவருடைய இசையும் குலோத்துங்கவர்மன் அவருடைய ஒளிப்பதிவும் படத்துக்கு பெரிய பலமாக இருக்குது. அதே மாதிரி இந்த படத்தை அருண் ரவிச்சந்திரன் பி வாசு உதவியாளர் இயக்கியிருக்கிறாரு. பி வாசு உதவியாளர் இவ்வளோ இன்னைக்கு ஏற்ற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு படம். அது செகண்ட் ஹாஃபில் தான் இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் வந்து பி வாசு படம் மாதிரியே நிறைய பாடல்கள் எல்லாம் இருக்கிறனாலே என்னவோ கொஞ்சம் குருநாதரோட சாயல் இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு இடத்த வந்து தக்க வச்சுட்டு இருக்க இந்த படம் ஒரு காரணமாக இருக்கும். நிச்சயமாக அவரோட டெபியூ ஃபிலிம்ங்கிறது நம்பவே முடியல, அவ்வளோ டேலண்ட்டாக பண்ணியிருக்கிறாரு. mr house keeping நம்ம 1000 சொன்னாலும் வசதியாக சொன்னாலும் இந்த படம் சிலருக்கு பிடிக்கலாம், சிலருக்கு பிடிக்காமல் போகலாம். ஆனால் இந்த படத்தில் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குது. இல்லை mr house keeping சிலரால் கழுவி ஊற்றப்படுது, சிலரால் கழுவி தொடச்சி கோலம் போட்டு கொண்டாடப்படுது. மொத்தத்தில் இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthikeyan எனது பார்வையில் 10க்கு 6 மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.